அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு இந்த வாரம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து வேலைகளில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கூட கிடைக்கும். நிறு உங்களுடைய மேலே இருக்கக்கூடிய உங்கள் ஆஃபீஸில் எல்லாருடைய பாராட்டும் பதவி உயர்வு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. பணம் வந்து வரவு நிறையா நல்லா இருக்கும். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடிய சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் இதில் முதலீடு பண்ணீங்கன்னா அதில் மட்டும் கவனமாக இருங்க. அதில் வந்து ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் நீங்கள் யோசிச்சுட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் முதலீடு பண்ணுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை ஒற்றுமை அதிகமாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கனாலே போதும், பிரச்சனைகள் இல்லாமல் சமாளிச்சிடலாம். திருமண முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது முதுகு வலி, மூட்டு வலி அது மாதிரி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து யோகா பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்தவரை வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுறது அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது பண்ணிங்கனாலே இந்த வாரம் உங்களுக்கு சிறந்த நாளாக, இந்த வாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல சிறந்த நாளாக இருக்கும். நன்றி.